புவி வாழ்த்த வாழ்க குருஜி. நம்ம குருஜி ஆத்மேஸ்வரர் கிட்ட ஆன்மீகம் சம்பந்தமாகவும் அவரை பத்தின விஷயங்களை பத்தியும் நிறைய கேள்விகள் இருக்கு. அதை இப்ப அவர்கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
புவிவாழ்த்தவாக. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். கேட்கலாம், கேளுங்க.
குருஜி, நீங்க ஒரு ஃபேமிலியில இருந்துட்டே ஐடி ஃபீல்ட்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆத்மேஸ்வரர் அறக்கட்டளைன்னு ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க. கோவிலும் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கீங்க. இதெல்லாமே உங்களோட கனவா இல்ல ஒரு ஆசைக்காக பண்ணிட்டு இருக்கீங்களா?
இந்த ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறதுனால இந்த கொஸ்டின்ஸ் வந்து நிறையவே என்கிட்ட எப்பவுமே வரும். ஸோ இதை வந்து நான் நடத்துகிறேன் அப்படிங்கிறதே வந்து முதல்ல ஒரு தப்பான விஷயம்தான். I was driven, அதாவது என்னை வந்து வழி நடத்துகிறாங்க, இந்த வழி போகணும், இதை தான் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு டைரக்ஷன், அதாவது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனாக எனக்கு வர்றதா தான் வந்து நான் ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கேன். ஸோ இந்த ஆத்மேஸ்வரர் அறக்கட்டளை அப்படிங்கிறது நீங்கள் அந்த பேரிலேயே தெரிஞ்சுக்கலாம். ஆத்மேஸ்வரர் அப்படிங்கிற பேரு வந்து சிவனுக்கு யாருமே வச்சது இல்லை, சரிங்களா? ஸோ இந்த பேரை கொடுத்ததே வந்து என்ன டிரைவ் பண்ணுற அந்த ஃபோர்ஸ், அதாவது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லலாம். ஸோ என்ன டிரைவ் பண்ணுறது வந்து முத்தப்பன் அப்படிங்கிறது தான். ஸோ அவர் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் தான் ஃபாலோ பண்ணி இந்த ட்ரஸ்ட் ஆரம்பித்தது, இந்த கோயில் கட்டினது எல்லாமே. ஸோ இங்கே நாங்கிறது ஒன்றுமே இல்லை, அவர் என்ன சொல்கிறாரோ அதை வந்து செயல்படுத்துறது தான் வந்து என்னுடைய வேலை. ஸோ அவர் செய்கிறாரு, அவர் சொல்கிறத நான் செய்கிறேன், அவ்வளோதான்.
இப்போ உங்களை செயல்படுத்துறாங்க அப்படின்னா அப்ப அந்த நீங்க ஃபீல் பண்ண ஒரு தருணம் இருக்குங்களா? இப்ப ஆத்மேஸ்வரர் ஆர் முத்தப்பர் அப்ப நீங்க ஃபீல் பண்ண அந்த தருணம் அது எப்போ நடந்தது? என்ன மாதிரி நீங்க ஃபீல் பண்ணீங்க அதை?
இந்த ஃபீல் எப்படி வந்தது அப்படின்னா, மதுரையில் ஒரு முத்தப்பன் கோயில் போகும்போது அங்கேருந்து தான் வந்து எனக்கு இந்த நம்ம வந்து டிரைவ் பண்ணப்படுறோம் அப்படிங்கிறது தெரிய வந்தது. அதாவது நான் ரியலைஸ் பண்ணது. பட் எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த ட்ரிவன் நடந்துட்டு தான் இருக்கு. அது எப்படின்னா ஒரு உள்ளுணர்வு மாதிரி எனக்கு ஒவ்வொரு இடத்துலையுமே இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். நீ இதை பண்ணு, இதை பண்ணாத, இதை நீ செய்யலாம், ஏன் இந்த ஷர்ட்டு கலர் இந்த ஷர்ட் தான் போடணும் அப்படிங்கிறது வரைக்குமே எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷனில் தான் வரும். இதை நான் வந்து தெளிஞ்சு வெளியில வரும்போது எனக்கு 24 வயசு இருக்கும். ஸோ நம்மளை வந்து டிரைவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத எனக்கு புரிஞ்ச வயசு 24.
அப்ப உங்களுக்கு என்ன என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து அவங்க குடுத்தாங்க? பட் அறக்கட்டளை ரிலேட்டடாவும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கும் இல்லையா? அப்ப அத நீங்க எப்படி வாங்குனீங்க அவங்க கிட்ட இருந்து? அந்த வேர்ட்ஸ் எந்த மாதிரியான வேர்ட்ஸ் வந்து நீங்க வாங்குனீங்க?
அறக்கட்டளை அப்படிங்கிறது ஆக்சுவலாக என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனே உனக்குன்னு எந்த ப்ராப்பர்ட்டியும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக வந்தது. ஸோ எனக்குன்னு எந்த ப்ராப்பர்ட்டியும் இருக்கக்கூடாது, அதனால தான் இது வரைக்கும் வந்து ஒரு சைக்கிளோ ஒரு டூ வீலரோ கூட என்கிட்ட கிடையாது. ஸோ ஏன்னா அது இருக்கக்கூடாதுங்கிறது தான் வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 30 வயசுக்கு மேலே தான் வந்து நான் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் ஐடியில். அதுக்கப்புறம் நான் சென்னை மூவ் ஆகி வரேன். சென்னை மூவ் ஆகி வரும்போது தான் இந்த அறக்கட்டளை சார்ந்த ஒரு விஷயம் வந்து திருவொற்றியூர் பெரிய கோயிலில் நான் தியானம் பண்ணும்போது எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது. என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா, நீ யாருக்கு சேவை செய்கிறாயோ அவங்க வழி என்னங்கிறது அவங்களுக்கு தெரியாது, ஆனா அவங்கள பார்க்குறவங்களுக்கும் அவங்களுக்கு சேவை செய்யற உனக்கும் அவங்க வழி என்னங்கிறது தெரியும் அப்படிங்கிறது வந்து ஒரு அசரீதியா எனக்குள்ள வந்து ஒழிச்சுது. ஸோ அப்பதான் வந்து அந்த சர்வீஸ் அப்படிங்கிறதுக்குள்ள வந்து நான் புதுசா வந்து என்ட்ரி ஆகுறேன். ஸோ இப்படிதான் வந்து சர்வீஸ் லெவல்ல நான் உள்ள வந்தது. ஆன்மீகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 வயசுலேயே வந்து என்ட்ரி ஆகும்.
கோவில் கட்டணும் அப்படின்றது வந்து உங்களுக்கு எப்ப தோணுச்சு? அதுக்கு ஏதாவது பர்ட்டிகுலர் காரணம் ஏதாவது இருக்கா?
இந்த சேவை அப்படிங்கிறது வந்து சரியா என்னுடைய 31வது வயசுல தான் இந்த ஆத்மேஸ்வரர் அறக்கட்டளை அப்படிங்கிறது ஆரம்பிச்சது. இது ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 11 இயர்ஸ் ஆயிடுச்சு இந்த அறக்கட்டளை ரன் பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ இந்த கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து சரியா 2020 வந்து, அதாவது கொரோனா பீரியட்ல வந்து எனக்கு வந்து அந்த பர்சனலாக ஒரு ஃபீல் இருந்தது, ஒரு கோயில் கட்டணும், ஆன்மீகத்தை ஸ்ப்ரெட் பண்ணணும், மக்களை வந்து நெறிப்படுத்தணும் அப்படிங்கிறது. ஏன்னா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வந்து ஒரு கெட்ட விஷயத்த தேடி போகிற சூழ்நிலை வந்து இருந்தது. ஸோ காலப்போக்கில் அது மாறி இப்போ எல்லாம் நம்ம கைக்கே வந்துருச்சு. நீங்கள் எங்கேயுமே தேடி போகணும், முக்கியமாக நல்லதை தேடி போகணும், ஆனால் கெட்டது உங்கள் கையிலேயே தான் இருக்கு. இதை வந்து மாற்றணும்னு நினைக்கும் போது அதுக்கு ஒரே வழி நம்ம ஆன்மீகத்தை வந்து கொண்டு வர்றது, ஆன்மீகத்தை வளர்க்கறது தான் வந்து ஒரே வழின்னு தீர்மானம் பண்ணோம். அப்புறம் வந்து நான் ஒரு கோயில் கட்டணும் அப்படிங்கிறது வந்து நான் ரொம்ப நாளாக என் குருநாதர் முத்தப்பர்ட்ட வந்து மன ரீதியாக கேட்டுட்டு இருந்தேன். அதை கிட்டத்தட்ட ஒரு வருஷமா கேட்டுட்டு இருந்தேன். கடைசியாக வந்து 2021 ஜான்வரி பொங்கல் அன்னைக்கு அவர் எனக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன், அடுத்த 90 நாளில் கோயில் வந்து எனக்கு கட்டி முடிச்சிடணும், இதை நீ தாண்டிட்டேன்னா லைஃப் லாங் கோயில் கட்ட முடியாது, கோயில் கட்டணும்னு கேட்டேன்னா இந்த 90 நாள்ல நீ முடிச்சிடணும் அப்படின்னு சொன்னார். ஸோ 2021 பொங்கல் அன்னைக்கு தான் கோயில் சார்ந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எனக்கு வந்தது.
நீங்க பண்ற 2 விஷயமே நீங்க இண்டிவிஜுவலா இருந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது இல்லையா? சோ இதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவா யாரெல்லாம் இருக்காங்க உங்களுக்கு? அவங்க ஃபர்ஸ்ட்டே உங்க கூட வந்துட்டாங்களா? இல்ல நீங்க போய் மத்தவங்கள பார்த்து அந்த மாதிரி பண்ணீங்களா?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி I was driven தான். ஸோ என்னை முழுசாக வழி நடத்தி கொண்டு போகிறது வந்து முத்தப்பர் தான். இதில் வந்து எந்த டவுட்டுமே கிடையாது. அவர் தான் எல்லாத்தையுமே செஞ்சிட்டு இருக்காரு. அறக்கட்டளை ஆரம்பிக்கும் போது என் கூட வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட யாருமே கிடையாது. கூட இருந்த எல்லாரும்னா நான் வந்து எப்பவுமே ஒரு சோசியலிஸ்டாக என் கூட நிறைய பேர் இருக்கணும், அந்த இடம் ரொம்ப எனர்ஜியாக இருக்கணும், அந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் தான் பண்ணுவேன். ஆஃபீஸாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் எதாக இருந்தாலுமே அப்படி தான் வச்சுருப்பேன். ஆனால் அந்த ஒரு பர்டிகுலர் தருணத்தில் வந்து என் கூட யாருமே இல்லை. நான் வந்து இண்டிவிஜுவல். ஈவன் வந்து அந்த சாட்சி கையெழுத்து போகிறதுக்கே நாங்கள் வந்து தேடி தான் ஆளை கூப்பிட்டு வந்து ட்ரஸ்டி டீலில் சாட்சி கையெழுத்து போட்டது. அப்போ வந்து முத்தப்பர் வந்து தனிமைப்படுத்தி அதை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சுது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2015க்கு அப்புறம் எனக்கு வந்து ஒரு நல்ல டீம் வந்து ட்ரஸ்ட்டுக்கு ஃபார்ம் ஆச்சு. ஸோ நம்ம வந்து பொறுப்பை கொடுத்துட்டாலே அவங்க செஞ்சு முடிச்சிருவாங்க அப்படின்னு ஃபெய்த்தாக இருக்கிற ஒரு டீம் ஃபார்ம் ஆச்சு. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த திருநெல்வேலி இம்பேக்ட் ஆனதுக்கு கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா மதிப்பான பொருள்லாம் அமைச்சிருக்கோம். ஸோ இது எல்லாமே பேக்ரவுண்டில் வந்து அந்த டீம் அப்படியே செட் ஆச்சு. அவங்க எல்லாமே எனர்ஜெட்டிக்காக ஒர்க் பண்ணுறாங்க. கோவில் பொறுத்தவரையில் ஆரம்பத்தில் ஒரு டீம் செட் பண்ணி தான் போச்சு. இப்போ அதை ஸ்ட்ரென்தன் பண்ண இன்னுமே வந்து டீம் வந்து செட் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே வந்து முத்தப்பர் எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு தான் வந்து என்னை உள்ளே இறக்குறாரு, அவ்வளோதான். ஆனால் இங்கே என்னென்னா நான் போய் பேசணுங்கிறது மட்டும்தான், அவர் இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான்.
இப்போ நீங்க இவ்ளோ விஷயங்கள் பண்ணும்போது ஒரு ஃபேமிலி சப்போர்ட் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஒருத்தருக்கு. உங்க ஃபேமிலியில அந்த மாதிரியான சப்போர்ட்டிங் இருக்கா உங்களுக்கு? இது ஆரம்பத்திலேயே கிடைச்சுதா?
இது ஆக்சுவலாக வந்து ஒரு ஃபேமிலி சப்போர்ட் இல்லாமல் இவ்வளோ தூரம் வர்றதுங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு பாசிபிளே இல்லை. நான் உண்மையை சொல்லணும் அப்படின்னா இப்போ வரைக்கும் நான் வந்து எங்கள் அப்பா சம்பாத்தியத்தில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதுதான் வந்து உண்மை. ஸோ அவருடைய சம்பாத்தியம், அவர் வாங்குற பென்ஷனில் தான் இன்னைக்கு வரைக்குமே நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்னன்னா நான் ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து இன்னி வரைக்கும் என் ஃபுல் சேலரி கையில் வாங்கினதே கிடையாது. எப்போவுமே ஃபஸ்ட்டு ட்ரஸ்ட் ஆரம்பித்தோம், அந்த எக்ஸ்பென்ஸுக்கு போகும். இப்போ கோயில் லேண்டு இந்த எக்ஸ்பென்ஸுக்கெல்லாம் அது போயிடும். ஸோ என் கையிலேயே ஒரு 4000 5000 கூட நிற்காது. ஸோ இப்போ வரைக்கும் எனக்கு சாப்பாடு போட்டு பார்த்துக்கிறது வந்து எங்கள் அப்பா அம்மா தான். அதே மாதிரி கோயிலாக இருக்கட்டும் அறக்கட்டளையாக இருக்கட்டும், அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி சப்போர்ட் இல்லாமல் பண்ண முடியாது. ஸோ எனக்கு எப்போவுமே வந்து ஃபேமிலி சப்போர்ட்டு ஃபுல்லாகவே இருக்கும்.
சப்போர்ட்டிங் இருக்கு அப்படின்னா கூட வந்து இப்ப நீங்க இவ்ளோ விஷயங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அந்த டைம் ஷெட்யூல் அப்படின்றது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல. அது எப்படி மேனேஜ் பண்றீங்க நீங்க?
இப்போ நம்ம வந்து கஷ்டம்னு நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு எத்தனை தடவை மூச்சு வரும் எனக்கு சரியாக கணக்கு தெரியாது, இருந்தாலும் சொல்கிறேன், அத்தனை தடவை மூச்சே விட முடியாதுல்ல. ஸோ இப்போ வந்து இதை செஞ்சு முடிக்கணும்னு நான் வந்து யூஸ்வலாக ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவேன். இப்போ முத்தப்பர் சொன்னது 90 நாள் அந்த மாதிரி. நான் யூஸ்வலாக எல்லா வேலைக்குமே இப்போ ட்ரஸ்ட் ஒர்க் வருது அப்படின்னா, இப்போ இந்த உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தர் ட்ரை சைக்கிள் கேட்டிருந்தார் சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்க, அதுக்கு வந்து ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அந்த ஒரு வாரம்னா அந்த ஒரு வாரத்துக்குள்ள அதை முடிச்சிடணும். ஸோ அது எப்படி இருந்தாலும் நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதை முடிக்கிறதுக்கு உண்டான வேலையை தான் பார்ப்பேன். ஏன்னா இங்கே முடியாதுன்னு நினச்சா நம்ம எதுவுமே பண்ண முடியாது, தூங்க மட்டும்தான் முடியும். முடியும்னு நினச்சா எல்லாமே முடியும். நான் வந்து கேடர் 2ல தான் இருப்பேன். நான் செய்கிறேனோ இல்லையோ அந்த வேலையை வந்து முடிக்க வச்சிருவேன், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ நீங்க வந்து உங்க குருஜி அப்படின்ற மாதிரி ஒரு ஃபார்ம்ல வந்து வந்திருக்கீங்க. ஸோ அது எப்ப உங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு? அது டீம் வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்களே வந்து உங்கள அப்படி இது பண்ணாங்களா? அது
இது 2020, அதே கொரோனா பீரியட் தான். அதுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கும். ஸோ அது வரைக்கும் வந்து அந்த குருஜி அப்படிங்கிற ஒரு ஃபார்மேஷன் பெருசாக இல்லை. ஸோ அப்போ வந்து ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு சைக்கிள் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இப்போ என் கூட இருந்தவங்க, அந்த பீரியடில் இருந்தவங்க எல்லாமே வந்து ஆன்மீகத்தில் வந்து ஒரு பெரிய எக்ஸ்பர்ட். அதாவது அவங்க வந்து ரொம்ப நாளாகவே அந்த ஃபீல்டு. பட் நான் வந்து அவங்களுக்கே நான் வந்து ரொம்ப புதுசு தான். அப்போ வந்து இங்கே மார்கழி பூஜை மாதிரி பண்ணோம். ஸோ அதில் வந்து அவங்க என்னுடைய வியூ, ஸோ ஆன்மீகம் இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க என்ன குருஜின்னு வந்து கூப்பிட ஆரம்பித்தாங்க, குருநாதா அப்படின்னு. அது கிண்டலாக ஆரம்பித்து இன்னைக்கு வந்து எனக்கு கீழே கிட்டத்தட்ட ஒரு 40 சிஷ்யர்கள் இருக்கிறதா வந்திருக்கு. இது வந்து முத்தப்பர் போட்ட பிக்சர் தான். ஸோ இப்போ அந்த டீம் வச்சு தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
இப்ப அவங்க அவங்க வந்து உங்கள ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு ஃபோக்கஸிங் ஒரு நோக்கம் இருக்கும்ல. இந்த டீம வந்து இதுக்கு வந்து நம்ம இது பண்ணணும். இவங்கள வந்து இந்த குறிக்கோள் வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது உங்களோட குறிக்கோள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா?
குறிக்கோள் என்ன அப்படின்னா, இப்போ எல்லாருக்குமே ஒரு விஷயம் நிறைய பேரும் பார்த்துட்டு தான் இருந்திருப்பீங்க. ஒரு சித்தர் ஆட்சி அப்படிங்கிறது ஃபார்ம் ஆக போது அதுக்கு நிறைய டீம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் கொண்டு வர டீம் வந்து அதில் இருக்கா என்னங்கிறதெல்லாம் எனக்கும் தெரியாது, நான் அதை பற்றி யோசிக்கவும் இல்லை. ஆனால் நல்ல விஷயத்தை பறைசாற்றுறதுக்கு எனக்கு வந்து ஒரு டீம் வேணும். நான் சொல்கிற நல்ல விஷயத்தை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு எனக்கு ஒரு டீம் வேணும். அந்த டீமை சேர்த்து கொடுத்தது முத்தப்பர் தான். ஸோ என்னுடைய அல்டிமேட் கோலாக நான் வச்சிருக்கிறது மொதல் விஷயம், பசி இல்லாத ஒரு நாட்டை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் வந்து நான் ஃபஸ்ட்டு டார்கெட்டாகவே வைக்கிறேன். இதில் ஆன்மீகம், மதம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. பசி இல்லாத ஜீவராசிகள், அதாவது ஆடு மாடு கூட பசி இல்லாமல் இருக்கணும், பசி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறத நோக்கி தான் வந்து இந்த பயணத்தை ஆரம்பிச்சிருக்கோம். சரிங்களா?
இப்ப உங்களோட சிஷ்யர்கள் வந்து அத ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களா? அது நீங்க சொல்றது எல்லாமே?
கண்டிப்பாக வந்து என் சிஷ்யர்களுக்கு நான் போட்ட ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷனே அவங்க கையால் ஒரு ஜீவராசிக்காவது ஒரு நாளைக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணுங்கிறது தான். அதை அவங்க இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஓகே. இப்ப இவ்ளோ விஷயங்கள் நீங்க பண்ணிட்டு இருக்கும்போது, உங்கள சுத்தி இருக்கிறவங்க, நம்ம நம்ம சொந்தக்காரங்க அப்படின்னாலே நெறைய விமர்சனங்கள் வந்து வந்திருக்கும். நீங்களும் அத ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அத எப்படி நீங்க ஓவர் கம் பண்ணி வந்தீங்க?
இல்லை, விமர்சனங்கள் வந்து காதோட காது போயிருச்சுன்னா பிரச்சனை இல்லை, புரியுதா உங்களுக்கு? கேகேவோட போயிருச்சுன்னா நம்ம ஓகேவா தான் இருப்போம். கேகேவோட போலன்னா நம்ம ஓகேவா இருக்க மாட்டோம். இந்த கேகேங்கிறது ஓகே ஓகேன்னு நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை காது டு காதுன்னு வச்சுக்கலாம். ஸோ நான் விமர்சனங்களை இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டு போயிட்டே இருப்பேன். அதை வந்து தலைக்கு எடுக்கவே மாட்டேன். ஏன்னா தலைக்கு எடுத்தா நான் அடுத்த விஷயத்த செய்ய முடியாது. எனக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வருதோ நான் அதை மட்டும் தான் ஃபாலோ பண்ணணும். என்னை சுற்றி இருக்கவங்க என்ன பேசினா. நன்றி. புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.